ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எங்கள் பூனை ஒரு எலியை கூட்டி கூட்டி வந்துட்டு விளாடுது. எலிக்குட்டியை நீங்களே பாருங்கள். அதான் இந்த எலிக்குட்டி பாருங்க, என்ன ஆட்டம் போடுது பார்த்தீங்களா? அந்த எலியை கொல்லும். எப்போனா விளாட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கொல்லும். பாருங்க, அந்த எலியை இப்போதைக்கும் கொல்லாது. அது நல்லா விளாண்டுட்டு அதுக்கப்புறம் தான் கொல்ல போகுது. போஸ் கொடுக்குது பாருங்க. எலி ஓடுதான், இப்போ விளாடுது. சிலிண்டர் கடியில் ஓடிடுச்சு. ஸோ கைஸ், இது இன்னும் வந்து இப்போ தான் எலியை வந்து பிடிச்சி கொன்றுருக்கு எலிக்குட்டியை. ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.